Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளங்கள், மார்க்ஸ் ஆஃப் ஜீசஸ். அதை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டு இருக்கிறேன். இந்த பகுதியை நாம் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சவுலை சந்தித்து பவுலாக மாற்றின பிறகு அவர் எப்படி அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தரிசித்தாரோ அதை மாத்திரமே பிரசங்கிக்கிறவராக தன்னுடைய வாழ்க்கையில வாழ்ந்தார். இந்த கலாத்தியர் ஆறு பதினாலுல கூட வாசிக்கிறோம், நானும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக. அவரால் உலகம் எனக்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறது, நானும் உலகத்திற்கு சிலுவையில் அறையுண்டிருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய சிருஷ்டி தான் காரியமே தவிர விருத்த சேதனம் பெற்றவர்களோ விருத்த சேதனம் பெறாதவர்களோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது என்று அவர் சொல்லுகிறார். அப்போ அவர் எதை தரிசித்தார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் பாடுகளின் நடுவில் நீ செய்த பாவத்தின் நிமித்தம் நான் அடிக்கப்பட்டு என் ஜனங்களை தொடுகிறது நிமித்தம், என் சபையை தொடுகிறது நிமித்தம் இந்த நாள்ல நான் உன்னை சந்திக்க வந்தேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு தன்னை வெளிப்படுத்தும் போது அந்த ஒளியான இயேசு கிறிஸ்துவை பார்த்த இந்த சவுலுடைய வாழ்க்கை மாறி பவுலாக மாற்றப்பட்டது என்பதை நாம் அறிகிறோம். அதற்கு பிறகு தன்னை மாற்றின, தன் ஜீவியத்தை மாற்றின, பரிசுத்தவானாய் மாற்றின அந்த சிலுவையில் அறையப்பட்ட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அல்லாதபடி எதை குறித்து நான் மேன்மை பாராட்ட மாட்டேன் என்று அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். இப்படி அவர் அச்ச அடையாளங்களை தன்னுடைய சரீரத்திலே சுமந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதை குறித்து நாம் இன்னும் பார்க்கும்போது ரெண்டு கொரிந்தியர்ல நாம் வாசிக்கிறோம். பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி நான்கு முதல் சில வசனங்கள். யூதர்களால் ஒன்று குறைய நாற்பது அடியாக ஐந்து தரம் அடிபட்டேன், மூன்று தரம் மிலாறுகளினால் அடிபட்டேன், ஒரு தரம் கல்லெறியுண்டேன், மூன்று தரம் கப்பற் சேதத்தில் இருந்தேன், கடலிலே ஒரு ராப்பகல் முழுவதும் போக்கினேன், அநேகம் தரம் பிரயாணம் பண்ணினேன், ஆறுகளால் வந்த மோசங்களிலும் கள்ளரால் வந்த மோசங்களிலும் என் சுய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் அந்நிய ஜனங்களால் வந்த மோசங்களிலும் பட்டணங்களில் உண்டான மோசங்களிலும் வனாந்தரத்தில் உண்டான மோசங்களிலும், சமுத்திரத்தில் உண்டான மோசங்களிலும், கள்ள சகோதரிடத்தில் உண்டான மோசங்களிலும், பிரயாசத்திலும் வருத்தத்திலும், அநேக முறை கண் விழிப்புகளிலும், பசியிலும் தாகத்திலும், அநேக முறை உபவாசங்களிலும், குளிரிலும் நிர்வாணத்திலும் இருந்தேன். அப்ப இவைகள் எல்லாம் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய சரீரத்திலே அச்சடையாளங்களாக பதிந்து விட்டது. இப்படி உபத்திரவ பாதையிலே செல்லும் போது படிப்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் தன் சரீரத்திலே தரித்தவராக மாறிவிட்டார். அதைத்தான் நம்ம இதுல வாசிக்கிறோம். இதை விட மேலாக எல்லா சபைகளையும் குறித்து கவலை நாள்தோறும் என்னை நெருக்குகிறது என்று சொல்லுகிறார். இன்னைக்கு உள்ளான காயங்கள் யாருக்குமே தெரிகிறது இல்லை. வெளியான காயங்கள் எல்லாராலையும் பார்க்கக்கூடிய ஒன்று ஒன் ஒன்று. அதனால அது சுகப்படுத்தவும் அது ரொம்பவும் ஈஸியான ஒன்றாக காணப்படலாம். நான் உள்ளான காயங்கள், இருதயத்தில் படுகிற காயங்கள், சிந்தையில் படுகிற காயங்கள், கவலைகள், பாரங்கள், இவைகளினுடைய அழுத்துதல்கள், இது வெளியே தெரியாது. ஆனா அதனால நமக்கு வருவது என்ன? வீணான ஆவிக்குரிய வாழ்க்கையிலே தடைகள், நமது சந்தோஷம் சமாதானம் தேவனால் கொடுக்கப்பட்டதை அனுபவிக்க முடியாத தடைகள், அவ்வளவுதான். அதனால வேற ஒரு லாபமும் கிடையாது. இப்ப இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காகவே வாழ்ந்து அவருக்காகவே பாடுகள் பட்டு நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது அப்படின்னு சொல்லப்பட்டது போல இந்த அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய சரீரத்தில் அத்தனை பாடுகள், ஆத்துமாவிலே அத்தனை வேதனைகள், அவரை குறித்தான சபையை குறித்தான பாரங்கள், இவைகளோடு இருக்கிற அந்த பவுல் கிறிஸ்துவனுடைய அச்சடையாளங்கள் அவரை போலவே அந்த பாடுகளுக்கு உட்படுத்தி கொண்டது நிமித்தமாக அப்படியே மாறிவிட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. பிலிப்பியர் நாலு பன்னிரண்டு சொல்லுகிறது, தாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கும் எனக்கு தெரியும், எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில சொந்த வாழ்க்கை, சொந்த குடும்ப வாழ்க்கை, சொந்த ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்லை ஊழியமாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், சமுதாயமாக இருக்கலாம், அவைகளில் தான் நாம் உருவாக்கப்படுகிறோம். இதன் மூலமாக அந்த பவுல் சொல்றாரு, எனக்கு எல்லாம் தெரியும், இது யாரோ ஒருத்தர் சொல்லி எனக்கு தெரிந்தது கிடையாது, நானாகவே என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய ஆண்டவர் எனக்கு எந்த பாதைன்னு சொல்லி வச்சாரோ அந்த பாதையில நான் கற்றுக்கொண்ட காரியங்கள் எனக்கு மிகவும் பலனுள்ளதாய் காணப்படுகிறது என்று சொல்லி அதை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த தழும்புகள், அவருடைய வார்த்தை பிலிப்பியர் நாலு பதிமூன்று, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு அப்படின்னு சொல்லுகிறார். அப்ப கர்த்தருக்குள்ளாகத்தான் நாம் பலசாலிகள். நான் கர்த்தர் நம்முடைய பலனாக இருக்கிறார். அவருக்காக காத்திருக்கிற நம்மை கழுகுக்கொப்பான இளமையாக மாற்றுகிறார். காண்டா மிருகத்துக்கொத்த பலத்தை கொடுக்கிறார். மான்களின் கால்களை போல மாற்றுகிறார். தேவன் பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பாற்றுகிறவர். சுவிசேஷகனுடைய பாதங்களை அழகான பாதங்கள் என்று வர்ணிக்கிறார். ஏன்னா ஆண்டவருக்காக சத்திய வசனத்தை சுமந்து கொண்டு செல்லுகிற பிள்ளைகளை பாதுகாக்கிற தேவன், அவருக்காக சேனையா எழும்ப வேண்டிய பிள்ளைகளை இன்று முடக்கி போட பலவிதமான சத்துருடைய பல சூழ்ச்சிகள் செயல்பட்டாலும் என் தே ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய தேவன், என்னுடைய தேவன், அவர் மிகவும் பெரியவர். அவர் ஒரு நாளும் தேவன் தம்முடைய பிள்ளைகளை சத்துருவின் கரத்திலே, உலகத்தின் கரத்திலே, சூழ்ச்சி செய்கிற மனிதர்களுடைய கரத்திலே விட்டு விடவே மாட்டார். இன்றைக்கு தேவன் நல்லவர். எவ்வளோ இயற்கையின் அழிவுகள் இன்றைக்கு நாம பார்க்கிறோம். எப்படியெல்லாமோ மனம் திரும்பி ஒப்பு கொடுத்து வாழ வேண்டிய இந்த காலங்களில கொஞ்சம் காலம்தானே இருக்கிறது என்று சொல்லி பொல்லாத பிசாசு தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கத்தக்கதாக இரவும் பகலும் அவன் அப்படி சீறிக்கொண்டு வருவது போல இன்றைக்கு அநேக கிறிஸ்துவை அறிந்தவர்கள் கூட சில நேர சில மனிதர்கள் கிறிஸ்துவை அறியாத ஒவ்வொருத்தரும் கூட இது நிலையில்லாத வாழ்க்கை, இந்த நிலையில்லாத வாழ்க்கையின் இன்பங்களை, அற்ப நிமிஷத்து ஆசையை, அநீதியான காரியங்களை செய்யட்டும். ஏன்னா அவருடைய வருகை என்று அவங்களுக்கு தெரியாது. உலகம் அழிய போகுது, என்ன துஷ்டத்தனம் வேணா பண்ணலாம் என்று நினைக்கிற அநேகர் உண்டு. ஆனா இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் அப்படிப்பட்டவர் கிடையாது. அவர் சொல்லுகிறார், நான் போகிற பாதையிலே கிறிஸ்துவினுடைய அச்சடையாளங்களை என் சரீரத்திலே சுமந்து தேவனுக்காக வைராக்கியமாய் வாழ்வதற்கு அடுத்த காரியத்திலே என்னை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து.
அவரால் எனக்கு எல்லாவற்றையும் செய்ய பெலன் உண்டு. ஆகிலும் நீங்கள் என் உபத்திரவத்திலே என்னோடு உடன்பட்டது நலமாயிருக்கிறது. எப்படினாலும் ஒண்டியா இருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம் என்று சொல்லப்பட்டது போல, ஆவிக்குரிய பிள்ளைகள் ஆவி ஆனவர் வழிநடத்துதலின்படி ஒரு சபையிலேயோ ஊழியங்களிலேயோ தனிப்பட்ட ஒரு ஜெப குழுக்களிலேயோ ஒன்றாக இணையும் போது அது பெரிய பலனாக மாறி விடுகிறது. ஒரு முறை நாங்கள் எங்களுடைய வீட்டில் தேவனை துதித்து பாடி இந்த லிங்க் அந்த கொரோனா டைம்லலாம் லிங்க்ல கொடுத்து நாங்கள் அந்த மாதிரி தேவனை ஆராதித்து வார்த்தைகளை தியானித்து எல்லாம் செய்து கொண்டே இருக்கும்போது சில நாட்களாக என்னுடைய தொண்டை திறக்க முடியாத அளவுக்கு, பாடலும் பாட முடியாது, அந்த அளவுக்கு ஒரு வார்த்தை கூட வெளியே வர முடியாது, அந்த அளவுக்கு என்னுடைய தொண்டையில அவ்வளவு எதிர் வல்லமைகள். அதனால ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன். அப்பதான் ஒரு சகோதரி சொன்னாங்க, நீங்க சர்ச்சில் வைக்கிற அந்த கூட்டத்தை நீங்க ஒரு நாள் எல்லாருமா ஒரே இடத்துல கூடி உங்களை வீட்டிலே கூடி அந்த நாள் ஆராதிச்சு பாருங்க, ஜெபம் நடத்தி பாருங்க. லிங்க்ல இருக்கிற நேரம் இல்லாத மற்ற நேரம் சில நேரம் சபைகளுக்கு அப்போ வருவோம், அதை வீட்டுல நடத்தி பாருங்க அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் எல்லாரும் இணைந்து கொஞ்சம் பேர் தான், ஒரு பத்து பேர் இருந்திருப்போம், மற்றவங்களுக்கெல்லாம் லிங்க் கொடுத்துட்டோம். ஆனா நாங்கள் தேவனை பாடி துதித்து ஆராதித்த போது அந்த வினாடி அந்த காரியத்துக்கு தேவன் ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தார். சத்துருக்களுடைய மும்முரத்தை அவர் அடங்க பண்ணினார். இந்த தேவன் தான் நம்முடைய தேவனாக இருக்கிறார். இப்ப கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை நாம் தரித்து கொள்ளும்படியாக நமக்கு தேவன் பிரத்யேகமான சில பாதைகளிலே நம்மை ஒருவேளை நடத்தக்கூடும். ஆனா அதை கண்டு நாம் சோர்ந்து போவ போக வேண்டியது அவசியம் கிடையாது. அப்போஸ்தலனாகிய பவுல் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை போல சொல்லியிருக்கிறார், உலகத்தின் அதிபதி என்னிடத்தில் வருகிறான், அவனுக்கு என்னிடத்துல எந்த பங்கும் இல்லைன்னு ஆண்டவர் சொன்னாரு. அதே மாதிரி பவுலும் சொல்லுகிறார், எனக்கு தேவன் கொடுத்த பொறுப்பெல்லாம் நான் நல்லாவே நான் செயல்படுத்தி முடிச்சிட்டேன். உங்களுடைய இரத்த பழிக்கு நீங்களாகி இருக்கிறேன். ஏன்னா அவர் எனக்கு இருளிலே கற்றுக் கொடுத்த அனைத்தையும் நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். நான் கேட்கல, இந்த வார்த்தையை நான் கேள்விப்படல, இந்த சத்தியத்தை கேள்விப்படல, அதனால நான் இடறி போயிட்டேன் என்று நீங்க என்னை குறித்து சொல்லாதபடிக்கு எனக்கு அப் டு டேட்டா ஆண்டவர் என்ன சொல்லி தராரோ அதை அப்படியே நான் சொல்லிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இந்த நாள்ல கூட கிறிஸ்துவின் அச்சடையாளங்கள் நம்முடைய வாழ்வில வெளிப்படணும்னா பவுலை போல அப்போஸ்தலரை போல கிறிஸ்துவோடு அறையப்பட்ட ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கை ஒரு சலனம் இல்லாத ஒரு வாழ்க்கை.
அந்த மாதிரி அறையப்பட்ட பிள்ளைகள் எப்படி ஒரு மரித்து போன ஒரு பிணம் அசைவே இல்லாம கிடக்குமோ, அதே போலத்தான் இந்த உலகத்துல பல சூழ்நிலைகள் நடுவில் கடந்து சென்றாலும் அப்போஸ்தலனாகிய பவுலை போல மனம் திடனாயிருக்கும். கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லி எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு உரிமை இருந்தாலும் எல்லாம் எனக்கு தகுதி இல்லை என்று சொல்லி கர்த்தருக்காக ஒரு வாழ்க்கை அதை தூய்மையாக வாழ்ந்து முடித்து தேவனுடைய ராஜ்யத்துல சேருவதை தங்களுடைய உள்ளத்தின் ஆழத்துல பதித்து ஓடுகளாக நம்மை மாற்ற முடியும். அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒருவேளை பரலோகத்துல அவரை பார்க்கும்போது கூட அவர் சரீரம் முழுவதும் அந்த அச்சடையாளங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த அந்த தழும்புகள், அவர் பட்ட காயங்களின் தழும்புகள் அப்படியே இருக்குன்னு சொல்லி சில தேவனுடைய பிள்ளைகள் சொல்லியிருக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒருவேளை நாம எல்லாரும் எப்பொழுது நாம் பரலோக ராஜ்யத்துக்கு போகிறோமோ அப்போ நாம இதெல்லாம் ஒருவேளை கண்டுபிடிக்கலாம், பார்ப்போம். ஆனா இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை போல நாம் எதை ருசித்தோம், எதுவரைக்கும் நமக்கு தேவன் தம்முடைய ஆழங்களை வெளிப்படுத்தினாரோ அதுவரைக்கும் நம்ம கீழ்ப்படிய வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அனுதினமும் புதிய நூதனமான காரியங்களை கேட்டு கேட்டு இதையும் ஃபாலோ பண்ணணும், இதையும் ஃபாலோ பண்ணணும், இதை பின்பற்றணும், இப்படி நடக்கணும் என்று நாம எல்லாவற்றையும் குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலனாகிய பவுலை அவர் குறிப்பிட்ட விதத்துல சந்திக்க செய்து அந்த இயேசு கிறிஸ்துவை அவரை அவர் ருசித்து அதன் மூலம் அவருடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஆழமான தாக்கம் அதையே அவர் உலகத்திற்கெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். அதே மாதிரி உங்களுக்கும் எனக்கும் வித்தியாசம் வித்தியாசமான பாதைகள், நாம் எவைகளை கற்றுக்கொண்டோமோ பெற்றுக்கொண்டோமோ அவைகளிலே நாம் நம் கவனத்தை செலுத்தி தேவனுக்காக வாழ தீர்மானிப்போம். ஆண்டவரை தரித்து கொண்டே இருக்கிறோமா, ஆடையாக தரித்து கொண்டே இருக்கிறோமா என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. அப்போஸ்தலனாகிய பவுலை போல பல பாதைகளிலே கடந்து சென்று அவர்கள் தங்கள் மீது தேவன் வைத்திருக்கிற அளவற்ற கிருபை கூட மறந்து போயிருக்கலாம். ஆனா இந்த வார்த்தைகள் மூலமாக இன்று அவர்களை உம்மண்டையில இழுத்து கொள்ளும், ஆறுதல் படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.